ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், அல்லது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் உண்டு. இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு, இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய மாதங்கள். இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார், சந்திரன் மாறுவார், மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு, சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக, ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனி பயிற்சி, ஒரு வருடம் குரு பயிற்சி, ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலேயும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும், வேறுபடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா? பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டு. இதில் அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுது? பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே இப்போ பல விதமான துன்பங்களில் தான் இருக்கீங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி விரயம், மூன்றாம் இடத்துல குரு, அது மாதிரி கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல, இப்படியெல்லாம் இருக்கிறதுனால பலவிதமான கஷ்டங்கள், கண்டிப்பாக ஒரு நீதிமன்ற பிரச்சனைகள், பூமி சம்பந்தமான விவகாரங்கள், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். பலவிதமான துன்பங்கள், குடும்பத்தில் சொல்ல முடியாத பிரச்சனை, மன கஷ்டங்கள், பண வீக்கங்கள், இந்த மாதிரிலாம் இருந்துன்னு இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாத பெயர்ச்சியில் நாச்சும் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் உண்டாகுமா, புதிதாவது ஏதாவது எதிர்பார்க்கிறது நடக்குமா அப்படிங்கிற ஆவலோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குது. சரி, இந்த மாதம் எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த பலாபலன்களில் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல குரு சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு, சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது. அப்போ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பானதொரு கல்வி முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். இந்த கல்விக்கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்க, கல்வி சாலைகள், இந்த கல்லூரிகள் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் கல்லூரிகளில் டிபார்ட்மெண்ட் பேராசிரியர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள், ஸ்கூல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, காலேஜ் நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி பயிலகங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகச்சிறப்பானதொரு யோகத்தை தரக்கூடிய விதமாக இருக்குது. அதே மாதிரி புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால ஞானம், அறிவு, கல்வி அப்படிங்கிறது ஏற்படுது. சகோதர சகோதரிகளோடு இணக்கங்கள் உண்டாகும். பிரிந்த அண்ணன் தங்கைகள் சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அண்ணா தம்பிகள் சேரலாம். ஏன்னா புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால இந்த சகோதர ஸ்தானம் பலமடையுது. சகோதர ஸ்தானம் பலமடைகிறதுனால கூட பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு மனக்கசப்பு, சங்கடங்கள்லாம் இருந்தால் இந்த மாதத்தில் கண்டிப்பாக அதெல்லாம் நிவர்த்தியாகி மீண்டும் ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். சில பேர் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் பார்த்தோம்னா அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா புதன் குரு தான் வந்து உத்தியோகக்காரகன், தொழில்காரகன், வித்தைகாரகன், கிரககாரகன், இப்படி நிறையா நிறையா விஷயத்தை தன்னகத்தே வச்சிருக்கக்கூடியது இந்த புதனும் குருவும். அவருடைய வீட்டில் இவர் இருக்கிறதுனால பலவிதமான எதிர்பார்க்காத திடீர் சம்பவங்கள்லாம் போன வாரம் நினச்சிருக்க மாட்டோம், இந்த வாரம் அந்த காரியம் நடந்தே முடிஞ்சிருக்கும். நம்ம தான் சாதிச்சுமாங்கிறது தெரியாது. இந்த செப்டம்பர் மாதத்தில் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மேஷராசிக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு அப்படிங்கிறது உண்டு. திருமணமாகாதவர்களாக இருந்தால் திருமண யோகம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. நான்காம் இடத்துல சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில், அதுவும் யோகத்தை தான் கொடுக்கும். தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதை தீர்த்து வச்சிடும். அம்மா வகையில் ஏதாவது ப்ராப்ளங்கள், அம்மாவுக்கு ஏதாவது உடல்நல கோளாறு, மன கஷ்டங்கள், மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். தாயார் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். தாயார் வகை சொந்தங்களும் வருவாங்க. அவங்களுடைய சொத்துக்கள் இருந்தாலும் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரன் நாலில் கடகத்தில் இருக்கிறதுனால உச்சம்.
இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆடை சம்பந்தமான தொழில், ஆபரணங்கள் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல சூரியன் கேது, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி, அதுவும் நன்மை. பூர்வீக சொத்துக்கள் லாபம், தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி முதல்ல ஏதாவது இதுக்கு முன்னாடியே ஒரு கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பு. அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். அதே மாதிரி அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கும் இப்போ ஒரு முக்கியமான பொறுப்புகள், நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு தலைமை பொறுப்பு, தலைமை இடத்து பணி, அதாவது ஏதோ ஒரு புக்கில் இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட்டில் வேலை கிடச்சிருச்சு, தலைமை இடத்துல இருக்கேன், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நேரத்தில் மேஷராசியாக இருந்தால் ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு இதையே எடுத்து நடத்தக்கூடிய பொறுப்பு உங்கள் கையில். நீங்கள் ஒரு பத்தோட பதினொன்னா இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேரை ஒதுங்கி சேர்ந்து நீ நடத்தப்பா, என்னால் முடியல அப்படின்னு ஒரு உங்கள்கிட்ட வந்து அந்த பொறுப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். இன்னும் கேது சூரியன், சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி, கேதுவோடு சூரியன் சேரும் பொழுது இந்த மாதிரி ஒரு திடீர் ராஜயோகம், திடீர் பதவி உயர்வு இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கும். ஒரு நிர்வாக திறமை, புதிய பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். குறிப்பாக சொல்ல போனோம்னால் சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, கேளிக்கை, விளையாட்டுத்துறை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதம் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதோ ஒன்று சாதித்து நம்ம பேரை நிலைநிறுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. ஆறாம் இடத்துல புதன் வீட்டில் புதன் ஆட்சி. இந்த மாதிரி இந்த மாதம் எல்லாமே சூப்பர் தான் மேஷராசிக்கு. புதன் வீட்டில் புதன் ஆட்சி, புதன் வீட்டில் குரு அங்கே மூணாம் இடத்துல. அதனால் தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நடக்கும். புதன் வீட்டில் புதன் ஆட்சி அப்படிங்கும் பொழுது கல்வி பயிலக்கூடியவர்கள் மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதிய ஒரு தொழில் துவங்கலாம், தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லை கூட்டு தொழில் பண்ணலாம். அதே மாதிரி கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்துல செவ்வாய், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பூமி, மனை, வீடு லாபம். கணவன் வழி சொத்துக்கள் இருந்தாலும் கிடைக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசாக ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம். அந்த இடத்துல செவ்வாய் பூமிக்காரகன் இருக்கிறதுனால அந்த மாதிரி பூமி, மனை, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். மிகச்சிறப்பு. அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பெரும் செல்வம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது.
பதினோராம் இடத்துல சனி வக்கரகதியில் வந்துட்டார். பன்னெண்டில் விரயஸ்தானத்தில் இருந்தார். பதினொன்றில் சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. கொஞ்சம் அதாவது இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும். நல்ல பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் அவங்க மேலே ஒரு பேட் ஒப்பீனியன் அப்படிங்கிறது இருந்தது, அது விலகி, ஏன்னா பன்னெண்டு இருந்த சனி பதினொன்று ராகுவோடு சேரும் பொழுது நம்மளை விட்டு விலகி சென்றவர்கள் தானாக நான் நம் நம்ம நல்லவங்க தான் புரிஞ்சுன்னு நம்ம கூட சேரக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த காலமாக இருக்கலாம். பொதுவாக மேஷராசியை எடுத்துட்டால் இந்த மாதத்தில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கும் நூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், விவசாயம், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் நூறு சதவீத நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவபெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.